தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Empat belas point lima juta peruntukanல இன்றைக்கு கான்ட்ராக்டர்லாம் நியமிக்காத இல்லை இந்த peruntukan கொடுக்காதுன்னா அந்த மண் நிறைவுனால நடந்திருக்காது. இன்றைக்கு எல்பிஎஸ் தலைவருக்கும் அங்கு உள்ள நிர்வாக உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த மானியம் எங்க.
ஜெராம் தோட்ட தமிழ் பள்ளி எப்போது விடிவு காலம் பிறக்கும்? டத்தோஸ்ரீ நஜீப் காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி இருக்கா அல்லது இல்லையா? சம்பந்தப்பட்டவர்கள் வாயை திறப்பார்களா? பஹாங் மாநிலத்தில் உள்ள ஜெராம் தோட்ட தமிழ் பள்ளி கட்டுமான பணிகள் கடந்த ஈராயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி தொடங்கி ஈராயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் பத்தாம் தேதி முடிவடையும் என்று பகிரங்கமாக அறிவிப்பு செய்யப்பட்டு விளம்பர பலகையும் நடப்பட்டுள்ளது. விளம்பர பலகை இன்னும் அப்படியே தான் காட்சியளிக்கிறது. ஆனால் புதிதாக கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்ட தமிழ் பள்ளியைத்தான் காணவில்லை. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் காலத்தில் இந்த பள்ளிக்கு நிலம் அடையாளம் காணப்பட்டு மிகப்பெரிய மானியமும் ஒதுக்கப்பட்டது என்பது வரலாறு. அப்போது துணை கல்வி அமைச்சராக டத்தோ பி கமலநாதன் பொறுப்பேற்றிருந்தார். கடந்த பல ஆண்டுகளாக இந்த பள்ளிக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் அப்படியே உள்ளது. ஒரு செங்கல் கல்லு கூட கட்டப்படவில்லை. இந்த பள்ளிக்கு ஒதுக்கப்பட்ட மானியம் இப்போது யாரிடம் உள்ளது? பணம் இருக்கா அல்லது இல்லையா? அல்லது வட்டிக்கு கொடுத்து விட்டார்களா என்பதும் பெரும் புதிராக இருக்கிறது. பள்ளி மேலாளர் வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், கல்வி இலாக்கா இதன் காரணமாக பதில் கூறுமா என்று சமூக ஆர்வலர் சரவணன் கேள்வியை முன்வைத்துள்ளார்.
வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா என் பேர் சரவணன், பாகா மாநிலத்தில் பெரிய வட்டாரத்துலேருந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு என் கூட வந்து தேவி அக்கா, ஜெனி அக்கா, மற்ற நண்பர்கள் பாகங்கள்லேருந்து என்னோட நண்பர் கூட வந்திருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிரதமரோட அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். குறிப்பாக ஜெராம் தமிழ் பள்ளி கொண்டேனா, அதாவது பல நீண்ட காலம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுக்கு மேலே வந்து அந்த தமிழ் பள்ளி வந்து மாணவர்களை வந்து கொண்டேனா தமிழ் பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து கையை எடுக்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட பத்து வருஷம் மேலே வந்து இந்த மடானி அரசாங்கம் வர்றதுக்கு முன்னுக்கும் பிரிக்காத்தன அரசாங்கம் வராத முன்னுக்கும் அந்த பிரச்சனையை வந்து நான் பல புகார் செஞ்சுருக்கேன், பல பத்திரிகை அறிக்கை, என்னைய போன்ற மாதிரி பல பொது இயக்கங்கள் பல அரசியல் கட்சிகள்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் நோக்கத்துக்காக நாங்கள் யாரும் வரல. இன்றைக்கு எல்லாமே சமுதாய அடிப்படை ரீதியில, பொதுமக்கள் அடிப்படை ரீதியில தான் பல மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறோம். மேலும் வந்து பல தகவலை சேகரிச்சுட்டு என்னென்ன அறிக்கைகள் மூலியமாக இந்த பள்ளிக்கு வந்து சொல்லப்பட்டிருக்குது, கொடுக்கப்பட்டிருக்குது, நடந்திருக்கிறது எல்லாமே வந்து நான் இந்த மகதிரி மூலியமாக, குறிப்பாக நம்ம துவான் ஷான் அவர் தான் வந்து நாட்டின் பிரதமரோட சிறப்பு அதிகாரி. அந்த அடிப்படை ரீதியில கிட்டத்தட்ட ஒரு மணி மே ஒரு மணி நேரம் மேலத்துக்கு வந்து நான் அவரை சந்திச்சு, நாங்கள் எல்லோரும் சந்திச்சு பல விஷயங்களை வந்து அவர்கிட்ட பரிமாறிய மீது இந்த தமிழ் பள்ளியோட பிரச்சனைகளை சொல்லும் மீது அவர்கிட்டேருந்து வந்த தகவல் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தை வந்து வெளியில வந்து சொல்லி கொண்டு இருக்குவாங்க. என்னைய உட்பட கூட நீங்க பாத்தீங்கன்னா ஏன் இந்த தமிழ் பள்ளி வந்து இவ்வளவு தாமத காலமா இருக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த மெமரண்டம்ல வந்து ரொம்ப தெளிவாக நான் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு விஷயம் என்னன்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, நான் வந்து ஊழல்ன்றது வந்து அது அப்பாற்பட்டது. ஆனா நடந்த விஷயத்தை வந்து நான் ரொம்ப தெளிவுபடுத்தணும். எல்பிஎஸ் எல்பிஎஸ் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு வந்து கிட்டத்தட்ட வந்து இரண்டாயிரத்தி மூணுல வந்து எட்டு புள்ளி ஒன்பது லட்சம் வள்ளி கொடுக்கப்பட்டிருக்குது. அது எந்த வங்கியில பூந்துச்சோ எல்பிஎஸ்ல பூந்துச்சோ அது வேற விஷயம். ஆனா இருந்தாலும் வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளமாக வந்து அது கட்டப்பட கிடையாது. அடுத்தது வந்து இப்ப மைலேண்ட்ல வந்து மனுக்கள் பண்ணியிருக்காங்க, நிலம் கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ இதுல இது இந்த அறிக்கையெல்லாம் வெளியான பிற்பாடு தான் நான் வந்து என்ன செஞ்சேன்னா இந்த அடுத்த நடவடிக்கை எடுத்திருக்கேன். எப்ப நீங்க பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி ஆறாவது மாசம் இருபத்தி இருபத்தி நாலுல வந்து இந்த அறிக்கை வந்து எனக்கு வந்து சேர்ந்தது. அது எப்படி வந்ததுன்னு கேட்க வேணாம். இருந்தாலும் பதினாறாம் தேதி இரண்டாவது மாசத்துல இருபத்தி நாலுல மைலேண்ட்ல எல்பிஎஸ் தலைவர் வந்து டத்தோ நடேசன் வந்து மனுக்கள் பண்ணியிருக்காரு. அப்ப இரண்டாயிரத்தி பன்னெண்டுல நீங்க பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் வந்து நிறைய தமிழ் பள்ளிகளை வந்து கட்டப்பட்டு கட்டுறதுக்காக வந்து டத்தோ ஸ்ரீ நஜீப் பிரதமர் காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது தமிழ் பள்ளிகளுக்கு வந்து இடம் மாற்றங்கள் தமிழ் பள்ளியும் ஆறு புதிய தமிழ் பள்ளி, அதாவது லேசியன் பாரு கீழே கட்டப்படுறதுக்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்குது, நிதிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அது அந்த ஒரு அடிப்படை ரீதியில தான் இந்த ஜிராம் தமிழ் பள்ளிக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா sebanyak empat belas point lima juta கொடுக்கப்பட்டிருக்குது. அதே சமயத்துல வந்து அதுக்கு முன்னுக்கு வந்து sembilan point lima juta தான் ஆனா அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த நிலத்துக்கு வந்து ஆஹ், நிலம் சரிப்படுத்துறதுக்காக, அதாவது நிலம் சமரத்தை ஆக்கிறதுக்காக மேற்கொண்ட மானியத்தை தெரிவிச்சிருக்குது. இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த அறிக்கை பூராவும் வந்து பாத்தீங்கன்னா டத்தோ கமலநாதன் வந்து அந்த காலகட்டத்துல துணை அமைச்சராக கல்வியில இருந்திருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு சின்ன வேடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சராகன் கூட அந்த காலகட்டத்துல வந்து இரண்டாயிரத்தி பதினாலுல கொடுக்கப்பட்டிருக்குது. இரண்டாயிரத்தி பதினாலுல ஏழாவது மாசம் அந்த லைசன்ஸ், அதாவது யார் யார் கான்ட்ராக்டர் நியமிக்கப்பட்டிருக்குது. மேலும் வந்து இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து அவரே வந்து அவரோட முகநூல்கள்ல வந்து இந்த விஷயத்தை வந்து பரிமாறி இருக்கிறாரு. அடுத்தது ஒரு காணொலியில வந்து நீங்க பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழுல இரண்டாவது மாதத்துல நேரடியாக அந்த தமிழ் பள்ளி கட்டக்கூடிய அந்த சைன் போர்டு அருகில வந்து அவர் போயிட்டு ஒரு காணொலி போட்டிருக்காரு. நாலு மாதத்துல வந்து அந்த மண்ணு நரவுற வேலையும் மற்றும் ஒன்பது மாத மாதத்துல வந்து சொல்ல மாதிரி வேலைகளை வந்து பூர்த்தி அடையும். பத்தாம் தேதி பதினோராம் மாசம் இரண்டாயிரத்தி பதினெட்டுல.
ராம் பள்ளிக்கூடத்துக்கு நிலத்துக்கு வருகை புரிந்து இந்த பள்ளிக்கூடத்தின் எந்த எந்த வரைக்கும் வேலை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றதுதான் கூற வேண்டும். ஏனென்றால் அதிகமான வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் இப்பள்ளிக்கூடத்தின் கட்டுமான வேலைகள் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கின்றது. குறிப்பாக மண் வெட்டும் வேலை அதிகமான நேரம் எடுக்கின்றது. ஆஹ் பள்ளிக்கூடத்தின் குத்தகையாளர் வந்து தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் வந்து இந்த மணலை எடுக்கும் வேலை ஏறத்தாழ நான்கு மாதம் முடியும். அந்த நான்கு மாத மாதத்துக்கு பிறகு பள்ளிக்கூட கட்டுமான வேலை ஆரம்பித்துவிடும். பள்ளிக்கூட கட்டுமான வேலை ஆரம்பித்து ஒன்பது மாதத்துக்குள்ள ஒன்பது மாதத்திலிருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ள ஒரு புதிய பள்ளிக்கூடம் இந்த இடத்தில் இருக்கின்றது. மாணவர்கள் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறுதியில் நிச்சயமாக அந்த புதிய பள்ளிக்கூடம் கட்டுமான வேலை முடிந்து இந்த புதிய பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு சிறப்பாக இருக்கின்றது. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த பள்ளிக்கூடம் பல ஆண்டில் பிரச்சனை இருந்தாலும் கூட பள்ளிக்கூடம் கட்டுமான வேலை முடிந்து மாணவர்கள் ஒரு புதிய பள்ளிக்கூடம், புதிய தோற்றம், சிறப்பான அழகான பள்ளிக்கூடத்தில் பயில்வதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றது. இந்த பொறுமையை காக்கும் காக்கும் அனைவருக்கும் இவ்வேலையை மனமார்ந்த நன்றி.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா கான்ட்ராக்டர் கொடுக்கப்பட்ட அந்த என்னது என்ன சொல்லுவாங்கன்னா நியமனம் பண்ணது வந்து இரண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஆனா இரண்டு வருஷத்துல தாமதப்பட்டு பிற்பாடு தான் அவர் போய் கண்டறிஞ்சிருக்காரு. அப்ப அவரோட வேலைகளை அவர் தவற விட்ட மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு துணை கல்வி அமைச்சர், அதுவும் கொண்டேனா தமிழ் பள்ளியில இருக்கிற காலகட்டத்துல நடந்திருக்குது இந்த விஷயம். மேலும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா மாநில தலைவர் இரண்டாயிரத்தி பதினேழுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, saya telah melawat tapak sekolah S R J K Ladang Kuantan bersama Ketua Bahagian Indera Mahkota Datuk Udayapan dan Guru Besar Encik Udaya didapati kerja-kerja pembersihan kawasan sedang berjalan dengan mengikut jadual pembinaan bangunan sekolah akan siap pada tahun uh, November dua ribu lapan belas. அவரோட காணொலியில எல்லாமே இருக்குது. அப்ப இது இதுல இருந்து நீங்க என்ன பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்து நான் வந்து எஸ்பிஆர்எம்ல வந்து நான் புகார் பண்ண பிற்பாடு இந்த விஷயங்கள்லாம் கூறப்பட்ட மாதிரி இருக்குது. நான் வந்து இருபத்தஞ்சாம் தேதி பதினோரு ஒன்னாவது மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல புகார் பண்ணியிருக்கேன். இந்த கிடைச்ச நிதிகளே இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குது, ஆனா வேலை நடைபெறல. அதுக்கு முன்னுக்கு வந்து ஆட்சி வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் தெரியும், நான் அரசியல் சம்மந்தப்படவில்லை. ஆனா இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினெட்டு பொது தேர்தலுக்கு பிற்பாடு ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு. அதுல இருந்து எந்த ஒரு வேலையும் நடக்கப்பட கிடையாது. சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபைலிங் வேலை அடுத்த முடிஞ்ச கையோட ஒன்பது மாசத்துல எட்டு மாசத்துல வந்து வேலைகளை பூர்த்தி பண்ணிடணும். அப்ப மானியம் இருக்குது.
எல்பிஎஸ் தலைவரும் அவரு தான். ஆனா இப்ப எதுக்கு திடீர்னு வந்து எல்பிஎஸ் தலைவர் புதிய நிலம் மனுக்கள் பண்றாரு? அப்ப இது பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஸோ கொடுக்கப்பட்ட நிதி எங்க? கான்ட்ராக்டர் நியமனம் பண்ணி அந்த அறிவிப்பு இல்லாத நிலங்கள்ல அப்ரூவல் பண்ண முடியாது. அப்ப இதுல ஒரு பெரிய சர்ச்சைகளா இருக்குது. ஸோ ஆகையினால வந்து இன்னைக்கு நிறைய பேர் அரசியல் ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. நாங்க அரசியல் ஆக்க வரல. நாட்டின் பிரதமர் வந்து பட்ஜெட் தாக்குதல்ல வந்து மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு, ஸ்கோலா டயஃப் வந்து அக்கண்டிபிரிக்கா உத்தமன் நம்ம நாட்டுல. அது உட்பட வந்து இந்த கொண்டைனா தமிழ் பள்ளி கூட ஸ்கோலா டயஃப் தான். மாணவர்கள் வந்து ஐம்பது மாணவர்கள் எண்ணிக்கையில் இருக்கிறாங்க இன்றைக்கு. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம பார்க்கணும், மாணவர்களோட எண்ணிக்கை ஒரு சில பகுதியில வந்து குறைவா இருக்கிறதுக்கு காரணம் வந்து அது போக்குவரத்து பிரச்சனையா இருக்கலாம், இல்ல தோட்டப்புறத்துல அடிப்படை ரீதியில் இருக்கலாம். ஆனா இந்த தமிழ் பள்ளியில வந்து மாணவர்களோட எண்ணிக்கை குறையிற காரணம் வந்து சுற்றுச்சூழல்ல நீங்க பாத்தீங்கன்னா கொண்டேனா சுற்றி கிளப்ப செய்விட்டோம் ஆஹ் ஒரு காடுகளா தான் இருக்கும், ஒரு விளையாட்டு திடலு கூட இல்லாத ஒரு சூழ்நிலை. அப்ப பெத்தவங்க எப்படி மாணவர்களை சொந்த பிள்ளைங்களை அங்க அனுப்புவாங்க? ஸோ என்னோட நம்பிக்கை கண்டிப்பா ஒரு புதிய தமிழ் பள்ளி அங்க கட்டப்பட்டா நிச்சயமா மாணவர்களோட எண்ணிக்கை வரும். அது மட்டும் இல்லாத இன்றைக்கு அது வந்து ஒரு நகரப்புறம், நகரப்புறத்துலனா கொந்தன் இன்றாமுகத்துல அருகில இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பள்ளி. நாட்டின் பிரதமரோட சிறப்பு அதிகாரிகிட்ட நிச்சயமா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆஹ் எடுத்துக்காட்டா இந்த நாட்டின் பிரதமர் சொன்னதுக்கு வந்து இந்த தமிழ் பள்ளி கட்டப்பட வேண்டும். அதே சமயத்துல விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏன்னா காலங்காலமாக சொல்லப்பட்ட விஷயம் தோ தோன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இப்பயும் அன்னை காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா படையில சிறப்பு அதிகாரி அவர் பேரு தியாகராஜா சங்கர் நாராயணன், அவர் சொல்லியிருக்காரு ஆறாம் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில வந்து பள்ளி வந்து கட்டடங்கள் வேலை வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இங்க ஒரு பக்கம் எல்பிஎஸ் தலைவர் வந்து நிலத்தை பத கேட்கிறாரு, இவரு சிறப்பு அதிகாரி, அதாவது இந்தியர் தமிழ் பள்ளிக்காக சிறப்பு அதிகாரி சொல்லக்கூடிய தகவல் பாத்தீங்கன்னா எல்லாமே நம்பிக்கைப்படக்கூடிய இருக்கணும். ஆனா அங்க நட கிடையாது. ஏன்னா அதுக்குள்ள படங்கள் வந்து நாங்க போயிட்டு படம் பிடிச்சி படம் பிடிச்சது இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து ஏன் மக்கள் மத்தியில ஒரு குழப்படி, ஒரு ஒரு தனிப்பட்ட ரீதியில இன்னைக்கு வந்து நான் வந்து நானும் ஒரு சர்ச்சைகளை நானும் வெளியில சொல்லலாம். ஆனா உண்மை நிலவரம் வந்து நேரில் கண்டு அறிஞ்ச பிற்பாடு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இன்றைக்கு இதே கொண்டேனா தமிழ் பள்ளிக்கு வந்து பெற்றோர் சங்கம், எல்பிஎஸ், பொதுமக்கள், பல அரசியல் கட்சி பல தவறான கோணத்துல சொல்லி கொண்டு இருக்கிறதும் சரி நிறுத்தி விட்டுட்டு இதுக்கு நடந்த விஷயங்களை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமான நாங்க சொன்ன மாதிரி அதுக்கு அவங்களும் உறுதுணையா இருக்கணும். ஆஹ் புது புது சர்ச்சைகளை உண்டாக்கி மக்கள் மத்தியில வந்து குழப்பங்கள் வேணாம். ஆஹ் அடுத்ததாக வந்து நிச்சயமாக வந்து எங்க எல்லோரும் கேள்வி கேட்குவீங்க, இதுக்கு அடுத்த நடவடிக்கை என்னன்னு உட்கார கீழே வந்து நாங்க என்ன செய்ய போறோமா, இதுக்கு வந்து நாங்க வந்து லஞ்ச இலாக்காக்கு வந்து கொண்டுட்டு போய் சேர்க்க போறோம். ஏன்னா நிறைய தவறான விஷயங்கள் மாதிரி சொல்லப்பட்டிருக்குது, நிதிகளை கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா எங்களுக்கு வந்த தகவல் பிரகாரம் நாங்க வந்து அது உறுதிப்படுத்த முடியல. இருந்தாலும் நல்லா கேட்டுங்க, மண்ணு நிறைவுபடுத்துறதுக்கு மட்டும் அந்த மேடு அம்பேர் லிமா ஜூத்தா எஸ்பிஆர்எம் புகார் நான் இருக்கு முன்னுக்கு பண்ணுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா அதோட மானியத்தை சொல்ல கிடையாது. ஆனா இப்ப எனக்கு வந்த தகவல் பிரகாரம் அந்த அளவுக்கு மானியங்கள் பயன்படுத்திருக்குது. லிமா ஜூத்தான்றது வந்து ஒரு தமிழ் பள்ளியை கட்டிடலாம். நம் சமுதாயத்துல மட்டும் நம் தமிழ் பள்ளிக்கு வந்து சமுதாய பொறுப்பாளர்களான்னு சொல்லி சமுதாய சார்ந்தப்பட்ட அரசியல் கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடியவங்களும் இதெல்லாம் செய்யறாங்களே, இது மிக மிக வருத்தப்படக்கூடிய விஷயம். மேலும் மேலும் நான் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வச்சிருக்கிறேன், அரசியலா ஆக்குங்க, சமுதாயத்துக்கு நன்மையான விஷயங்களை அரசியலா ஆக்குங்க. தவறான கண்ணோட்டத்துல போய் அரசியல்ல வந்து ஒரு சாக்கடையா ஆக்கி கொண்டு நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம், அது நிறுத்திப்பட வேண்டும்.
சிலாங்கூர் கோத்தா டாமன்சாராவைச் சேர்ந்த சமூக சேவகி தேவி அவர்களும் இந்த பள்ளிக்கு எப்போது விமோசனம் பிறக்கும் என்று கேட்கிறார். இங்கும் ஓர் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தால் மட்டுமே சம்பந்தப்பட்டவர்கள் வாயை திறப்பார்கள் போல் இருக்கிறது.
பேரு தேவி. நம்ம வந்து இன்னைக்கு வந்து முக்கியமா அந்த மெமரண்டம் கொடுக்க வந்ததுக்கு காரணமே பொதுமக்களாகவே நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம கொண்டுட்டு போகணும். இதை வந்து யாருமே எக்காரணத்தை கொண்டும் அரசியல் ரீதியில கொண்டு போக வேண்டாம். அந்த கட்சி செய்யல இந்த கட்சி செய்யலன்னு நம்ம கட்சியை சாடுறதை விட்டுட்டு நம்மளால என்ன செய்ய முடியும், பொதுமக்களாக நம்ம இருந்து என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்வோம். இன்னைக்கு நாங்க முன்ன வந்து சற்று முன்பு நாங்க பேசின வரைக்கும் சண்முக முக்கன் என்ன சொன்னாரு அப்படின்னா, சிறப்பு அதிகாரி, இது நாள் வரைக்கும் இந்த ஜெராம் கொண்டினா தமிழ் பள்ளிக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குன்றத யாருமே வந்து அவர்கிட்ட எந்த ஒரு அறிக்கையும் வந்து சேரல, அவங்க கிட்ட எந்த ஒரு கடிதமும் யாரும் வந்து கொடுக்கல, அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? இப்பதான் நம்ம தான் முத முத முயற்சி பண்ணி இந்த வேலையை நம்ம செஞ்சிருக்கோம். முதல் கட்ட நடவடிக்கை இது. இரண்டாம் கட்ட நடவடிக்கை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, எஸ்பிஆர் புகாரும் நிலத்தை பார்க்கறதுக்கும் நம்ம செய்ய போறோம். எஸ்பிஆருக்கு போறதுக்கு முன்னுக்கு முதல்ல நிலத்தை போய் பார்க்க போறோம். இப்போ அந்த நிலம் என்ன நிலவரத்துல இருக்குன்னு அங்க உள்ள வட்டாரத்தில் அந்த வட்டாரத்தில் உள்ள பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கண்டிப்பா வந்து எங்க கூட ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை எஸ்பிஆர்எம்க்கு நம்ம போக போறோம். நம்ம சிறப்பு அதிகாரி சண்முகமுக்கன் கிட்ட நம்ம கொடுத்துருக்கிற இந்த புகாரை வச்சு அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு என்ன போக போறாங்கன்னு அவங்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் கேட்டிருக்காங்க. அவங்க வேலையை அவங்க செய்யட்டும். பொதுமக்களாகிய நம்ம நம்மளோட வேலையை நம்ம செய்யலாம். முன்னாள் அரசாங்கத்தை உள்ளவங்க செஞ்ச தவறை நம்ம வந்து சுட்டி காட்டுறோம். அதை வந்து இல்லைன்னு சொல்றது யாருமே இல்லை. முன்னாள் அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள், அது தமிழ் பள்ளிக்கு உள்ள அமைச்சர்கள் வந்து கரெக்டா சரியான முறையில் இதை செஞ்சிருந்தாங்கனாக்கா இவ்வளவு தூரம் அந்த பள்ளி வந்து இப்போ போக வேண்டிய அவசியம் இல்லை. நிலம் கொடுத்தாச்சு, கட்டை அழிச்சாச்சு, மண்ணை நிறவியாச்சு, நிறவுனது நிறவன வாக்கிலே இருக்கு, கட்டடத்தை காணும். அப்ப அந்த மானியம் எங்க போச்சு? நம்ம நாட்டிலே நம்ம பார்க்கலாம், நம்ம மலேசியா நாட்டிலேயே எந்த இடத்துலயுமே ஒரு சீன பள்ளியும் சரி ஒரு மலாய பள்ளியும் சரி இந்த மாதிரி ஒரு கொண்டினாலாம் நடக்கல. ஆனா நம்ம தமிழ் பள்ளி மட்டும்தான், அதுவும் இந்த ஜெராம் தமிழ் பள்ளி, பகம் ஜெராம் உள்ள தமிழ் பள்ளி கொண்டினா உள்ளுக்கு இருந்தும் கூட நம்ம இந்திய தலைவர்கள் எல்லாருமே வந்து வாயை கட்டிக்கிட்டு கண்ணை முடிக்கிட்டு தான் இருக்காங்க. யாராவது கண்ணை திறந்து பார்த்து வாயை திறந்து கேட்டிருந்தாங்கனாக்கா இந்த பள்ளிக்கு எப்பயோ விடிவு காலம் வந்திருக்கும். அவங்களுக்கு அக்கறை இல்லைங்க, ஏன்னா அவங்க பிள்ளைங்க படிக்கலையே. அந்த காலகட்டத்துல குத்தகையாளர் யாரு? எல்லாமே நம்ம ஆளுங்க தான் இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம தமிழ் பள்ளி தான் இந்த நிலைமையில இருக்கு. ஆனா என் பிள்ளைங்க அங்க படிக்கல, ஆனா இருந்தாலும் எனக்கு அந்த பற்று இருக்கு. அந்த தமிழ் பள்ளிக்கு ஒரு தீர்வு எங்களுக்கு கூடிய விரைவில் வேணும். அந்த கொண்டினா தமிழ் பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு சீக்கிரமா வரணும். இவ்வளவு விஷயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தி இவ்வளவு விஷயங்களை வெளியில கொண்டு வந்த சரவணனுக்கும் அவரோட நண்பருக்கும் நான் ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இல்லாட்டினா இன்னைக்கு நாங்களும் இங்க வந்திருக்க முடியாது. இவங்களோட ஒத்துழைப்பு தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கும் இன்னும் நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
கட்டடம் கட்டப்படவில்லை என்றால் நிலம் பறிபோகும் அபாயமும் உள்ளது. பூனைக்கு மணி கட்டுவது யார் என்ற கேள்வி பலமாக எழுந்துள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.